நீங்கள் வந்து ஏதாவது ஒரு புதுசாக ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த நிலம் வந்து யாரோட பேரில் இருக்குது, அந்த நிலத்தோட டீட்டெயிலாம் என்ன, அப்புறம் அந்த நிலத்தை வச்சு ஏதாவது அடமானம் ஏதாவது வச்சுருக்காங்களான்னு இந்த ஒரு வெப்சைட் மூலயமா நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வெப்சைட்டில் இருக்கிற மேப்பில் அந்த நிலம் வந்து எந்த இடத்துல இருக்குது, அதோட லொக்கேஷனு, அதுக்கப்புறம் அந்த நிலத்துக்கான பட்டா நம்பர் என்ன, அதோட சர்வே நம்பரையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது போக எஃப்எம்பி காப்பி எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அப்புறம் பட்டாவை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற டெய்லி அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா T N G I S அப்படிங்கிறதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை ஒன்ஸ் படித்து பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே கீழே வந்துட்டு இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து லொக்கேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் வந்து அக்யூரேட்டாக இதில் மேட்ச் ஆயிரும். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதிலே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஆப்ஷனில் போனீங்கன்னா அந்த வரைபடம் வந்து ஸ்ட்ரீட் மேப்பாக வேணுமா இல்லை சேட்டலைட்டாக வேணுமா அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு மேப்பாக மாறிடும். அது வந்து உங்களுக்கு என்ன மாடலில் பிடிச்சிருக்கோ அதை வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த நிலத்தோட டீட்டெயில் எல்லாமே நமக்கு தெரியும். அதை வந்து மேப்பில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கிராமப்புறமா நகர்ப்புறமான்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் வந்து செலக்ட் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்குது. அதில் வந்து அது என்ன டிஸ்ட்ரிக்டில் உங்களோட நிலம் இருக்குது அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே போயிடும் மேப் வந்து. நெக்ஸ்ட் வந்து தாலுக்கு, அந்த நிலம் எந்த தாலுகாவில் இருக்குது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே இருக்க தாலுகாக்குள்ளே அந்த மேப் போயிடும். நெக்ஸ்ட் வந்து செலக்ட் வில்லேஜ், அந்த வில்லேஜை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த வில்லேஜுக்குள்ளே போயிடும். மேப் வந்து ஜூம் ஆகும். நெக்ஸ்ட் என்னதுன்னா செலக்ட் சர்வே நம்பர். நீங்கள் வில்லேஜை கொடுத்த உடனே அந்த வில்லேஜில் இருக்க மேப் எல்லாமே வந்துடும். அதில் வந்து என்ன சர்வே நம்பர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக உங்களோட இடம் வந்து மார்க் ஆகி காட்டிரும். நெக்ஸ்ட் வந்து செலக்ட் சப்டிவிஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை கொடுத்து முடிச்சிங்கன்னா உங்களோட நிலம் அக்யூரேட்டாக எந்த இடத்துல இருக்குங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இதில் இந்த மாதிரி மேப் வந்து ஜூம் ஆகி காட்டும். இதில் நீங்கள் வந்து அந்த சர்வே நம்பர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத டச் பண்ணாலே போதும், உங்களோட நிலம் வந்து எந்த இடத்துல இருக்குங்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த லொக்கேஷனை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இது என்னதுன்னா அந்த லேண்டோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். அது என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, என்ன தாலுகா, என்ன வில்லேஜுங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அது வந்து கிராமப்புறமா இல்லை நகர்ப்புறத்தில் இருக்காங்கிற டீட்டெயிலும் வந்துடும். நெக்ஸ்ட்டு பட்டா அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா அந்த இடம் வந்து யாரோட பேரில் இருக்குது, அவங்க ரிலேட்டிவ் யார், அதுக்கப்புறம் ஓனருக்கு அந்த ரிலேட்டிவ்ங்கிறவங்க என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற டீட்டெயிலும் வந்துடும். இதில் ரெண்டாவது ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த நிலத்தோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அந்த நிலம் வந்து என்ன அளவில் இருக்குது, அதோட பட்டா நம்பர் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அது எல்லாமே ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பட்டா வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா அந்த பட்டா வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் கொடுத்து டவுன்லோட் அகைன்னு கொடுத்தீங்கன்னா அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த பேஜ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து எஃப்எம்பி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற நிலத்தோட வரைபடம் ஃபுல்லுமே அதில் வந்துடும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜி வேல்யூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா அந்த லேண்டோட டைப் என்னது, அந்த லேண்ட் வந்து இப்போ என்ன ரேட்டுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அதையும் நம்ம பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இசி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னன்னா வில்லங்க சான்றிதழ். அந்த நிலத்தோட வில்லங்க சான்றிதழை நம்ம இதில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டவுன்லோட் அகைன்னு கொடுத்தீங்கன்னா அந்த வில்லங்க சான்றிதழோட பேஜ் ஓப்பன் ஆயிரும். அது வந்து பிடிஎஃபாக ஓப்பன் ஆகும். அதை வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.